அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் மு. துர்கா தேவி. நான் திருநெல்வேலி சதகதுல்லா அப்பா கல்லூரியில் தமிழ் துறையின் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவையில் உள்ள 15வது பாசுரம் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மாணிக்கவாசகர் சைவ சமய குரவர்கள் நால்வர்களில் ஒருவராவார். இவர் திருவெம்பாவை பாடிய அழகை பார்த்து சிவபெருமானே பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கேட்டாராம். அந்த அளவுக்கு நயமிக்க பாடல்களை எழுதியவர் மாணிக்கவாசகர். நரிகளை பரிகளாக்கிய பெருமைக்குரியவர் மாணிக்கவாசகர். இத்தகைய மாணிக்கவாசகர் ஒரு அடிமை போல சிவபெருமானிடம் தஞ்சம் அடைவதாக தம்முடைய பாடல்களில் உருகி உருகி பதிவு செய்திருப்பார். திருவெம்பாவை என்பது பாவை என்றால் என்ன? மார்கழி மாதத்தின் அதிகாலை பொழுதுகளில் பெண்கள் நீரில் நீராடிவிட்டு இறைவனை சென்று வணங்குவார்கள். இவ்வாறாக மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் உள்ள சிவபெருமான் அண்ணாமலையாரை தரிசிக்க சென்ற பொழுது அதிகாலையில் பெண்கள் நீராடிவிட்டு இறைவனை வணங்குவதை கண்ணார கண்டிருக்கிறார். அதனால் இவரே திருவெம்பாவை என்ற பாசுரத்தையும் இயற்றியுள்ளார். இந்த திருவெம்பாவையில் முதல் 14 பாடல்களிலும் இறைவனை நாம் அடைவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பாடியிருப்பார். அந்த 15வது பாடலில் இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதனையும் பதிவு செய்திருப்பார். இவருடைய பாடல்களில் கருத்துமிக்க அழகான உரைநடைகள் அமைந்திருக்கும். திருவெம்பாவையின் 15வது பாசுரம். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீரொருகால் வாய்வோவால் சித்தம் களிகூர, நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, பாரொருகால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியாள், பேரறையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும், ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள், வார் உருவ பூன்முலையிற் வாயார நாம் பாடி, ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் பொருளாக மாணிக்கவாசகர் என்ன கூறுகிறார்? அதாவது எம்பெருமானாக அந்த சிவபெருமானை தலைவனாக நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் அவனுடைய பெருமைகளை எல்லாம் வாயார எப்பொழுதுமே பாடி புகழ்ந்து கொண்டே இருந்தோமானால் அந்த இறைவன் நம்மை ஆட்கொண்ட பிறகு எந்நேரமும் நம்முடைய சித்தம் அவனையே சிந்தித்துக் கொண்டிருக்கும். இதனால் வாய் ஓயாது நாம் உறக்கத்திலும் கூட அந்த சிவநாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருப்போம் என்கிறார். அது மட்டுமல்லாமல் யாராவது அந்த சிவனையே நாம் நினைத்து கொண்டு அவனையே நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது நாம் இருக்கும் இடத்தில் இருந்து கூட அங்கும் இங்கும் விழுந்து புரண்டு நீள்சான் கிடையாக விழுந்து அந்த இறைவனை வணங்கும் பொழுது பார்ப்பவர்கள் எல்லோரும் என்ன இவனுக்கு சித்தம் கலங்கி விட்டதா, பைத்தியம் பிடித்து விட்டதா என்றெல்லாம் குறை கூறினாலும் அதையெல்லாம் மனதில் வாங்காது, பொருட்படுத்தாது அந்த சிவபெருமானையே எண்ணி எண்ணி சித்தம் கலங்கி கொண்டிருப்பார்களாம். அப்படிப்பட்ட அந்த இறைவன் நம்மை ஆட்கொண்ட பிறகு நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருகுமாம். அதான் திருஞான சம்பந்தர் கூட ஒரு பாசுரத்தில் தேவாரத்தில் அழகாய் பாடியிருப்பார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பதும் வேத நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று. அதனை போலவே அந்த காதலால் அந்த இறைவனிடத்தில் கண்ணீர் மல்க நாம் வேண்டுகின்றோம் என்றால் அவன் நம்முடைய குறைகளை எல்லாம் போக்குவான். அப்படியாக நம் கண்களில் இருந்து வரும் கண்ணீர் பிறருக்கு வேண்டுமென்றால் அது என்ன வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் நமக்கு மட்டும்தான் தெரியும் அந்த இறைவன் நம்மை ஆட்கொண்டதால் ஏற்பட்ட அது ஆனந்தத்தின் வெளிப்பாடு, அது ஆனந்த கண்ணீராக வெளிவருகிறது என்று அது நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் வணங்கும் பொழுது தேவாதி தேவனாகிய அந்த சிவபெருமானையே நான் ஆதியும் அந்தமும் இல்லாத அவனை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டதால் வேறு எந்த தேவர்களையோ சான்றோர்களையோ வேறு கடவுளரையோ நான் வணங்க மாட்டேன், தொழமாட்டேன் என்று அந்த சிவபெருமானின் திருத்தாள்களை, அவனுடைய பாதங்களை முழுமையாக பற்றி கொண்டோமானால் அந்த இறைவன் நம்முடைய அனைத்து குறைகளையும் போக்குவான். இறைவன் மட்டுமே நமக்கு வேண்டும், அவனுடைய அருள் மட்டுமே வேண்டும் என்று எண்ணுகிறவர்களிடத்தில் பிற எந்த குறைகளையும் காண இயலாது. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை மனதார வாயார நாம் வாழ்த்தி போற்றுவோம். எனவே அழகிய கச்சை அணிந்த மார்புகளை உடைய பெண்களே, நாம் அந்த சிவபெருமானை நினைத்து வணங்குவதற்காக அந்த அதிகாலை பொழுதில், மார்கழி மாதத்தின் அதிகாலை பொழுதிலே அழகிய மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய புனலில் நாம் நீராடி அந்த இறைவனை வணங்கி வாயார வாழ்த்தி அவனுடைய திருத்தாள்களில் தஞ்சமடைவோம் என்று இப்பாசுரத்தில் பாடியிருக்கின்றார். எவ்வளவு அழகாக மாணிக்கவாசகர் இறைவனை வணங்குவோம் என்று பாடுகின்றார். அத்தகைய சிவபெருமானின் திருப்பாதங்களை பற்றி நாமும் நம்முடைய குறைகளையெல்லாம் அவனிடம் முறையிட்டு வாழ்வில் வளம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.